இயக்குனர்கள் வந்து சமீபத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, தமிழ் சினிமா தளர்ச்சிக்கு போயிடுச்சுன்னாங்க. அந்த தளர்ச்சியிலேருந்து கூட தமிழ் சினிமா வந்து மீட்டிருக்கிறார் ரஞ்சித்னு சொன்னேன். ஏன்னா நீ வந்து அடுத்த வேளை சோத்துக்கு கஞ்சிக்காக நம்ம போராடல, இது வந்து நம்மளோட சுயமரியாதைக்காக போராடுறோம். ரோஷம் ரொம்ப முக்கியம். நான் எந்த வியூவர்ஸும் ஸ்பாயில் பண்ண விரும்பல, ஆனால் இந்த இந்த டைலாக் எனக்கு பகிரணும்னு தோணுது. ஒரு ப்ரீ கே கேஜிஎஃப் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த கேஜிஎஃப் உருவாக்கத்தில் ஆதாரபூர்வமாக வச்சிருக்காரு. இப்போ சிலவெல்லாம் கதற போகிறான், நீங்கள் என்ன பாருங்கள் அது நடக்க போகுது. ஏன்னா அந்த பூணூல் மாட்டி விட்டதுக்கு ஒரு சர்ச்சையை உண்டாக்குவானுங்க. கேஜிஎஃப்ல எங்கள் ஆளுங்களும் தான் வேலை செஞ்சாங்கன்னு எவனா ஒருத்தன் பேசுவான். ரெண்டு நாள் கழிச்சு என் மோகன் ஜிசி கூட பேசினாலும் பேசுவார்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். thangalaan திரைப்படம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிக பிரம்மாண்டமாக அந்த படம் வெளிவந்திருக்கிறது. அந்த படம் குறித்து நாம் அந்த படம் என்ன சொல்லுகிறது, அந்த படம் குறித்த நம்முடைய ரிவ்யூக்களை பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
thangalaan திரைப்படம் பார்த்தோம். அந்த படத்தில் வந்து வழக்கமான ரஞ்சித் படங்களில் ஏதோ ஒரு அரசியல் பேசும், ஏதோ ஒரு சமூக விழிப்புணர்வை அவருடைய படங்களில் பேசுவார், அந்த கலை வடிவத்தில் கடத்துவார். அப்படி இந்த படத்துலேயும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வழக்கமான ரஞ்சித் படங்களை விட இந்த படத்தில் என்ன மாறுபட்டிருக்குது, இந்த படத்தை எப்படி, இந்த படம் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
அதை நீங்கள் ஆர நீங்கள் ஆரம்பித்த மாதிரியே ரஞ்சித் எந்த படம் எடுத்தாலுமே அது வந்து ஒரு தலித் சினிமான்ற ஒரு பார்வை வந்து ஒன்று இருக்குது இங்கே இயல்பாக. அது வெறும் சாதிய விஷயங்கள் மட்டும்தான் பேசுதுன்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனம் உண்டு. ஆனால் நீங்கள் உண்மையிலே நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஆழ்ந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், அவர் எந்த கேரக்டருமே வெளிப்படையாக தலித் கேரக்டர்ன்ற மாதிரி சொல்லி வச்சிருக்க மாட்டார். காலாவாக இருக்கட்டும், கபாலியாக இருக்கட்டும், எந்த படமாக இருக்கட்டும், சார்பட்டா பரம்பரையில் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஆரியான்ற கேரக்டரை ஒரு தலித் கேரக்டர் மாதிரி காட்டியிருப்பார். ஃபஸ்ட்டு படம் அஃப்கோர்ஸ் அது இது இருந்தாலும், ஆனால் அது மன்ன கபாலிலேருந்து தான் அவருடைய சினிமான்றது வந்து ஸ்டார்ட் ஆகுது. மெட்ராஸ் மெட்ராஸ் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தலித் கேரக்டர் மாதிரி, கார்த்திக் கேரக்டரை தலித் கேரக்டர் மாதிரி காட்டியிருக்க மாட்டார். ஆனால் இந்த படம் தங்கலான்ன்றது வந்து வெளிப்படையாக அதை வந்து ஒரு தலித் கேரக்டரைசேஷனாக, தலித் ஹேபிட்டன்ட்லேருந்து, ஒரு குடியிருப்புலேருந்து, வாழ்விடங்கள்லேருந்து, நிலம் பற்றி பேசியதாக இருக்கட்டும், அத்தனையும் இது வந்து ஒரு ஒரு அக்மார்க் வந்து ஒரு நல்ல ஒரு தலித் சினிமாவாக இதை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேக்கிங் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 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 நல்ல ஸ்டாண்டர்டாகவும் வந்திருக்கு. ஏன்னா நிறைய இயக்குநர்கள் வந்து சமீபத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, தமிழ் சினிமா தளர்ச்சிக்கு போயிடுச்சுன்னாங்க. அந்த தளர்ச்சியிலேருந்து கூட தமிழ் சினிமா வந்து மீட்டிருக்கிறார் ரஞ்சித்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு நல்ல கலை வடிவில் வந்து ஒரு நல்ல படம் வந்து வந்திருக்கு. எஸ், அஃப்கோர்ஸ் சில சிறிய படங்கள் அதுக்குரிய பங்கை செலுத்தியிருந்தாலும் மேக்கிங் வைஸ் ஒரு உருவாக்க ரீதியாக கிராஃப்டிங்கில், காஸ்டிங்கில், எல்லாத்துலேயுமே வந்து எடிட்டிங்கில், மியூசிக்கில், எல்லாவோட நீங்கள் சினிமாவுக்கு உண்டான கலைத்தன்மையில் இருந்தும் கூட thangalaan வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு.
ம். ம்.
கதைக்களம், அந்த அந்த thangalaan கை கொண்டிருக்கக்கூடிய கதைக்களம் உண்மையிலேயே வந்து அதுவும் வந்து ஒரு சிறப்பான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய இடத்துல அண்ணல் அம்பேத்கரின் படைப்புகள் எனக்கு தெரிஞ்சது. குறிப்பாக ஊவர் அன்டச்சபிள்ஸ், தீண்டப்படாதவர் யார் என்கின்ற அந்த புத்தகத்தை நான் வந்து அவ்வப்போது ஞாபக நினைவுபடுத்தி கொண்டே இருந்தேன்.
அதான் இந்த படத்தில் சாரமாக செய்தியாக வந்து ஒரு பண்ணை முறை, அதுக்கும் பிரிட்டி பிரித்தானிய ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு, எப்படி வந்து நிலத்துக்கும் மக்களுடைய சுயமரியாதைக்கும் இருக்கிற உறவுகள், இது எல்லாமே ரொம்ப தெளிவாகவே இந்த படத்தில் பேசியிருக்காங்க.
தெளிவாக இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சமீபத்தில் பீமா கொரேகானுடைய இருநூறு ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடைபிடிக்கப்பட்டு அந்த அந்த நிகழ்வில் பலர் வந்து அது ஒரு பெரிய அரசியல் போச்சு. அதில் வந்து பிரதமரை கொலை செய்ய சதி தீட்டினதாக சொல்லி பல இன்டலெக்சுவல்ஸ்லாம் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ பீமா கொரேகான் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து முற்போக்காளர்கள் கூட அந்த போரை நம்ம எப்படி ஆதரிக்கிறது, அது வந்து பிரிட்டிஷ்க்கு எதிராக பிரிட்டிஷ் நடத்தின போராச்சு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு பீமா கொரேகான் கூட ஞாபகம் வந்தது இந்த படத்தை பார்க்கும்பொழுது.
ம்.
எப்படின்னா, எப்படி பேஷ்வாக்களை எதிர்ப்பதற்காக வெள்ளைக்காரங்களோட அணி சேர்ந்தாங்களோ,
ம்.
ஆனால் வெள்ளைக்காரன் கடைசியில் வந்து மகர் மக்களுக்கு என்ன பண்ணான்றது ஒரு வினா. புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ நீங்கள் சென்னை வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இந்த எஸ்பிளானேடு சுத் நீங்கள் ஹைகோர்ட்டை சுற்றி ஏழு கல் போட்டாங்க, எஸ்பிளானேடுன்னு அதை. அதில் ஒரு கல் இன்றைக்கும் மிச்சமாக இருக்குது. ஒரே ஒரு தூபி மட்டும் ஆயிரத்தி எழுநூறுகளில் போட்ட தூபி மட்டும் இன்றைக்கி மிச்சமாக அந்த பாரிஸ் கார்னர் அந்த பில்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு கல் மிச்சமாக இருக்குது.
ம்.
அது என்னென்னா அது எல்லைக்கல். அந்த அந்த ஏழு கல் நடப்பட்ட நடுவில் வந்து எந்த ப யாருமே வசிக்கக்கூடாதுன்றதுக்காக நடப்பட்டது.
ம். ம்.
அதில் வந்து குறிப்பாக பிரெஞ்சு படையை எதிர்த்து போராடினதுக்காகவே அவங்கள வீழ்த்திட்டாங்கன்றதுக்காகவே அந்த மக்களெல்லாம் அப்புறப்படுத்தி முத்தையால்பேட்டை அந்த பகுதிகளில் வெளியேற்றினாங்க. இன்றைக்கி எப்படி வந்து நகரங்களை தூய்மைப்படுத்துகிறன்ற பேரில் மக்களை வெளியேற்றுறாங்களோ அந்த மாதிரி வெளியேற்றப்பட்டாங்க. ஸோ வெள்ளைக்காரங்க கடைசியில் இதை பண்ணாங்க. எந்த வெள்ளைக்காரங்களுக்கு உடனிருந்து இந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணி அவங்களுக்கு உடன் நின்றாங்களோ அந்த மக்களையும் இவங்க வந்து கடைசியில் எப்படி கையாண்டாங்கன்னு இருக்கு. ஆனால் வெள்ளைக்காரர்களோட ஏன் இந்த மக்கள் அணி சேர்ந்தாங்க, ஏன் இந்த தலித் மக்கள் வெள்ளைக்காரர்களோட அணி சேர்ந்தாங்கன்றதுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு அழகான ஒரு
ம். அதான் பொதுவாக சொல்லுவாங்களே, பெரியாரை பற்றி அம்பேத்கரை பற்றி சொல்லும்போது சாதி ஒழிப்பு தான் முதன்மைப்படுத்தினாங்க, வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கல அப்படிங்கிற விமர்சனம் வரும். அதுக்குள்ள பதில் இந்த படம் சொல்லியிருக்க.
ஆமாம், நீங்கள் அண்ணல் அம்பேத்கர், நான் மறுபடியும் அம்பேத்கர்கிட்டே போகிறேன். மகத் போராட்டத்தை பற்றி சொல்லும்போது அவர் சொன்னார், இது வெறும் ஒரு குவளை தண்ணிக்கான போராட்டம் இல்லை, நம்மளோட சுயத்துக்கான போராட்டம்னார். அந்த டைலாக் இதில் வந்து வேற மாதிரி வந்திருக்கு thangalaan.
ம்.
நீ வந்து அடுத்த வேளை சோத்துக்கு கஞ்சிக்காக நம்ம போராடல, இது வந்து நம்மளோட சுயமரியாதைக்காக போராடுறோம்.
ம்.
ரோஷம் ரொம்ப முக்கியம்.
ம்.
சியான் விக்ரம் சொல்கிற பார்த்தீங்கன்னா ரோஷம் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் அந்த ட்ரெய்லரில் கூட ஒரு டைலாக் வந்தது, சாவுக்கு துணிஞ்சவனுக்கு தான் இங்கே வாழ்க்கைன்றது. அப்போ இங்கே வாழ்க்கை தலித் மக்கள் பார்வையிலேருந்து என்னவா இருக்குது?
ம்.
மரணத்தை விட ஏன் அந்த வாழ்க்கைக்கு அவங்க ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? நீங்கள் என்னை வாழ வச்சுட்டே நான் அடிமையாக ஆக்கிறத விட நான் செத்து கூட போகிறேன், அவன்கிட்ட போய் உழைச்சே கூட செத்து போகிறேன்.
ம்.
இங்கே பண்ணையில் வந்து அடிமையாக உழைக்கிறதுக்கு அங்கே போய் நான் கூலியாக உழைச்சிக்கிறேன்.
ம்.
இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு விஷயம் வந்திருக்கு, தின கூலி தரான், ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
அது ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆ.
வெள்ளைக்காரன் தர கூலியை அந்த மக்கள் ரொம்ப ஆச்சரியமாக பிரமிப்பாக பார்க்குறாங்க. இதில் ஒரு சீன் ரொம்ப அழகாக வச்சுருப்பாரு. அந்த விக்ரமோட முதல் பையனா இவர், நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம் அவரை, ரிஷின்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவர் யுவன் ரிஷின்னு ரெண்டு பேர் தொடர்ச்சி நிறைய.
ம். ம்.
அவர் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. அவரை வந்து ஒரு வெள்ளைக்காரன் வந்து தொட்டு இறங்குவான்.
ம்.
அது தொட்டோடனே அவனுக்கு மனசில் அப்படி ஒரு பூரிப்பு, என்ன நம்மளை தொட்டு இறங்குறாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக அந்த ரொம்ப அற்புதமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பசுபதி கேரக்டராக இருக்கட்டும், ராமானுஜரை நினைவுபடுத்தி ப ஆனால் ப பசுபதி ராமானுஜர் பல ராம இந்த வடகலை தென்கலை பிராமணர் பிரச்சனை கூட அதுதான் அவர் உருவாக்க முடிந்தது.
இல்ல, பசுபதி கேரக்டர் ரொம்ப அற்புதமா அதுல கலாய்ச்சிருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு தன்னை ஒரு ராமானுஜராக அறிவிச்சுட்டு தானே பூணூல் போட்டுக்க முடியல. அது இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக ஒரு வைணவ பற்றுடைய ஒரு தொல்குடி சமூகத்திலிருந்தே ஒருத்தர் வைணவ ப சேரியிலேருந்து ஒருத்தர் வைணவ பற்றோடு இருக்கிறவருக்கே என்ன மரியாதை கிடைக்குதுன்றதையும் ரொம்ப அழகாக காமிச்சது.
ம்.
அதில் நிறைய சின்ன சின்ன விஷயங்க. நீங்கள் இது நான் ஏன் மறுபடியும் கூட வந்து ஒரு நல்ல ஒரு தலித் சினிமான்னு நான் சொல்கிறேன்னா, இதை நான் வந்து அந்த ப்ரெஃபிக்ஸோட நான் போட விரும்பலை.
ம்.
இருந்தாலும் வந்து இவங்க இத்தனை நாள் வந்து தலித் சினிமா தலித் சினிமான்னு இந்த பொது சமூகம் நான் சொல்லிட்டு இருந்ததில்ல, நீங்கள் பார்த்தது கிடையாது.
ம்.
இது வேணால் நீங்கள் சொல்லுங்க, நான் ஒத்துக்கலாம். ஏன்னா நீ ஏன் ஊரை விட்டு தள்ளி வச்ச, ஏன் இவனை தனி குடியிருப்பாக்குன, ஏன் இவனை பார்த்து உனக்கு என்ன பதட்டம், இவன் அறிவை பார்த்து இவனுடைய அதில் ரொம்ப அழகாக வந்து இவங்க கிட்ட இருக்கிற இயல்புலேயே இருக்கக்கூடிய அந்த அந்த பாரம்பரிய அறிவை வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் ரஞ்சித்.
ம். ம். ம்.
அது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்.
அந்த தங்கம் எங்க இருக்கு, எப்படி போகுது, தண்ணிகள் எப்படி போறது?
ஆமாம், நீங்கள் ஆமாம், காஞ்சாயாலே ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், நான் ஏன் இந்து அல்லன்னு. அந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப அழகாக, அப்புறம் போஸ்ட் இந்து இந்தியான்னு ஒரு புத்தகம். இந்த ரெண்டு புத்தகத்துலையும் நீங்கள் படிக்கும் பொழுது, இதெல்லாம் எனக்கு இந்த படம் பார்க்க சொல்ல நினைவு வந்தது. இந்த ரெண்டு புத்தகங்களையும் நீங்கள் படிக்கும் பொழுது இயல்பாக இந்த மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பாரம்பரிய அறிவுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
தோல் பதனிட, இப்போ அருந்ததி மக்கள்கிட்ட தோல் சம்மந்தமான அறிவு வந்து அபாரமாக இருக்கும். இரும்பு ஸ்மெல்டிங் டெக்னாலஜி இதெல்லாம் இவங்ககிட்ட அபாரமாக இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த மக்கள்கிட்ட வந்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி. அப்போ இந்த இந்த பாரம்பரிய அறிவுகள்லாம் அவர் ரொம்ப அழகாக காமிச்சிருக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு சின்ன சின்ன டைலாக்கு, நம்மக்கிட்ட ஏன் நிலம் இல்லை, நம்ம ஏன் மிராஸ்தாருக்கு ஏன் வரி கட்டுறோம், இதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து பொது சமூகம் கன்வின்ஸ் ஆகிற வகையில் ரொம்ப அழகாக வந்து ஒரு நரேஷனோட ரஞ்சித் வந்து அபாரமாக பண்ணியிருக்கிறார்.
ம். ம்.
ரொம்ப அபாரமாக பண்ணியிருக்காரு.
இல்ல, அந்த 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 ஜமீன்தாருக்கான அந்த சீனெல்லாம் வந்து
சீன்லாம் ரொம்ப அபாரமாக இருக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா.
தேட்டர் அப்படியே எங்க பயங்கரமான கூஸ் பம்ப்ஸ் தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து அதில் வந்து நான் எந்த வியூவர்ஸும் ஸ்பாயில் பண்ண விரும்பல, ஆனால் இந்த இந்த டைலாக் எனக்கு பகிரணும்னு தோணுது.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா, ஆங்கிலேயன் ஒரு விஷயத்த சொல்லுவான், சியான் நான் நிற்க வச்சுட்டு ஆங்கிலேயன் ஒரு விஷயத்த சொல்லுவான், ஒரு ஊருக்கு சாதி இந்து வந்து அதை மொழியாக்கம் பண்ணுவான்.
ம்.
அவுட்ஸ்டாண்டிங். அந்த சீன் வந்து உண்மையிலே வந்து அவுட்ஸ்டாண்டிங். இதுதான் நடந்தது இங்கே.
ம்.
அதை எவ்வளோ அழகாக வந்து அந்த திரைக்கதையில் வந்து அவ்வளோ அழகாக வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து மிக அழகாக செதுக்கி இருக்கிறாரு. இந்த படமே வந்து அழகாக செதுக்கி கொண்டு போயிருக்கிறாரு. இது உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது.
இல்ல, அந்த படத்தில் இருக்கக்கூடிய சியான் விக்ரம், அது போல் சியான் விக்ரமுடைய நடி வழக்கமாக சியான் விக்ரம் வந்து எல்லா படங்களையும் அதுவாகவே மாறுவார். நிறைய படங்கள் சாக்கடையில் இறங்கி பண்ணது, இப்படி நிறைய இடங்களை பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஒரு நடிப்புங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன்லாம் சொன்னார். அதோடைய தன்மையை நம்ம பத்தி ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமாம், உண்மை. நீங்கள் எல்லாருமே இந்த படத்தில் acting is not reacting it's பிஹேவிங்னு சொல்லுவாங்க. அது வந்து இதில் வந்து எல்லாரும் வந்து அந்த அந்த கதாபாத்திரமாகவே நம்மளை அந்த காலத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
குறிப்பாக பார்வதி அவங்களுடைய நடிப்பு வந்து ரொம்ப அபாரமாக இருந்தது. எந்த இடத்துலையும் பார்வதி மேனன்னு நான் தேடிட்டு இருந்தேன், எங்கே ஒரு அழகான ஒரு பெண்மணி, அவங்களும் இந்த படத்தில் இருக்கிற அந்த கேரக்டர் அழகாக இருக்குது, நான் அழகுக்குள்ளே அந்த டெஃபினேஷனுக்குள்ளே போனேன்.
ம். ம். ஆமாமா.
ஆனால் வந்து பார்வதி மேனன் எங்கே, பார்வதி எங்கன்னு தேடிட்டு இருந்தேன் நான். இந்த படத்தில் பார்வதி காணோம்.
ம்.
இதில் வந்து அந்த கேரக்டர் பேர் நான் மறந்துட்டேன், அந்த கேரக்டர் தான் தெரிஞ்சாங்க.
ஆமாமா. ம்.
அந்த தங்கலானோட மனைவி தான் அந்த கே கேரக்டரில் தெரிஞ்சாங்க.
அந்த அதுக்குள்ள சின்ன காதல், அந்த ஆடை உள்ள அந்த ரவிக்கைக்கான சீன் எல்லாம் வந்து
இது காதல் ரொம்ப அழகா ஆடை, ஆ அந்த ரவிகைக்கான சீன், அந்த மேலாடை அணிகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக கா காட்சிப்படுத்தினதாக இருக்கட்டும். இன்னொன்று, இந்த மிராஸ்தாரர்களோட திமிர்லாம் வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்ததே தவிர ஒரு வெள்ளைக்காரனோட வெள்ளை காயத்தை கொண்டு வந்த அந்த காகிதத்துக்கு இருந்த மதிப்பை கூட இதில் அழகாக ஒரு ஒரு காட்சியில் காமிச்சிருப்பாங்க.
பண்ணையார கேலி செஞ்சு பாடல் பாடுறது, கீழ வெண்மணியுடைய இதெல்லாம் நிறைய நினைவுக்கு வந்துச்சு.
பாடல் பாடுறது, நரேட்டிவ் பண்ணுறது, ரொம்ப அழகான அந்த சீன்லாம் ரொம்ப காட்சிப்படுத்தலாம் ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொன்று, நான் கூட இந்த படம் வந்து கடைசியில் வெள்ளைக்கார ஆதரவோடையே முடியுமோன்ற மாதிரி நினச்சிருந்தேன். கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து அதையும் வந்து உடச்சு இந்த நிலத்துக்கு நம்ம தான் பாதுகாவலனாக இருக்கணுன்ற மாதிரி கொண்டு போய் முடிச்சது. நீ என்னை உணர வச்சுட்டேன்னு கடைசியில் ர விக்கு அந்த தங்கலான்ற கேரக்டரை தான் யாருன்றதை உணர வச்சதா கூட அந்த படத்தை முடித்த விதம் இருக்குல்ல, அது இன்னும் வந்து வேற லெவல்.
அதான் இந்த இந்த படத்துல வந்து இன்னொன்று என்னன்னா, விக்ரம் ஒரு பக்கம், டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் ஒரு பக்கம்னா, மியூசிக் ஒரு பக்கம் உயிரோட்டமாக கொண்டு போச்சு.
ஐயோ, ஜிவி பிரகாஷ் வந்து ஏன்னா சில படங்களில் வந்து மன்னர் காலத்து படம் போடுறேன்னு சொல்லி அதுக்கு மியூசிக் போடுறேன்ற பேரில் கொலை பண்ணி வச்சாங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி கொலைலாம் பண்ணலை ஜிவி பிரகாஷ். இயல்பாக இருக்கக்கூடிய தொல்கருவிகளை வச்சு ரொம்ப அழகாக நல்ல இசைகள்.
படம் ஒரு பக்கம், நம்ம மியூசிக் ஒரு பக்கம் கொண்டு போகுது.
ஆமாம், உண்மையிலேயே இந்த படத்துக்கு வந்து இசையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்கு. சிலருக்கு வந்து பிடிக்காம போகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எனக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா பார்க்குற தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பிடிச்சிருக்கு இந்த படம் உண்மையிலே.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம திரையரங்களே பார்த்துருந்தோம், எல்லா மக்களுக்கும் புரியுது. அந்த திரையரங்கு இன்டர்வலில் அவங்க பேசுகிறதா இருக்கட்டும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
ம்.
உண்மையிலே இது வந்து ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி தான். தேட்டருக்கு போய் ஏதோதோ படங்களை பார்த்துட்ருக்கோம். இப்போ நான் கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்தது, அதெல்லாம் வந்து அந்த படங்கள் வர சொல்லலாம் எத்தனையோ இடதுசாரிகள் வந்து முகநூலில் எழுதுனாங்க.
ம்.
இந்த படத்தோட வசூல் வந்து நானூறு சம் ஆயிரம் கோடின்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி நிலுவைத் தொகைக்காக அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. நாற்பது கோடி சாரி, அவங்க நிலுவைத் தொகைக்காக இன்னைய வரைக்கும் கே கோலார் தங்க வயலில் வேலை செய்து தங்கள் ரத்தத்தையும் வேர்வையையும் சிந்தி தங்கத்தை எடுத்து பல முதலாளிகள் லாபம் சம்பாதிப்பதற்காகவும் அவர்கள் வீட்டு அவர்கள் ஆசை நாய்களுக்கு தங்கத்தில் கழிவறை அமைத்து தருவதற்காகவும் உழைத்த மக்கள் வந்து இன்றைக்கே நிலுவைத் தொகைக்காக போராடிட்டு இருக்காங்கன்னு எழுதினார்.
ம்.
அந்த குறைய கேஜிஎஃப் வைத்த குறைய thangalaan வந்து சரி செஞ்சிச்சு. உண்மையிலே இதுதான் கேஜிஎஃப், இதுதான் உண்மையான கேஜிஎஃப்.
ம்.
நீங்கள் கேஜிஎஃப் முன்னாடி என்னவா இருந்தது, அது எப்படி கேஜிஎஃபாக மாறுச்சு, கடைசியில் ஒரு ஸ்லைடு போட்டு அதை ரொம்ப அழகாக கொண்டு வராரு. ஏன்னா ஒட்டுமொத்தத்தையும் ஒரு படத்தில் கொண்டு வர முடியாது. ஒரு ப்ரீ கே கேஜிஎஃப் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த கேஜிஎஃப் உருவாக்கத்தில் ஆதாரபூர்வமாக வச்சிருக்காரு.
ம்.
இப்போ சிலரெல்லாம் கதற போகிறான், நீங்கள் வேணா பாருங்கள் அது நடக்க போகுது.
ம்.
ஏன்னா அந்த பூணூல் மாட்டி விட்டதுக்கு ஒரு சர்ச்சையை உண்டாக்குவானுங்க. அதுக்கடுத்து கடைசியில் உண்டாக்கப்பட்ட ஸ்லைடுக்கு பெரிய கேஜிஎஃப்ல எங்கள் ஆளுங்களும் தான் வேலை செஞ்சாங்கன்னு எவனா ஒருத்தன் பேசுவான்.
ம்.
ரெண்டு நாள் கழிச்சு என் மோகன் ஜிசி கூட பேசினாலும் பேசுவார். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
ம்.
எனிவே இந்த படத்துக்கு எல்லாமே எல்லாரும் பேசக்கூடியது ஒரு ப்ரொமோஷனாக அமைய போகுது.
ம். கண்டிப்பா. இல்ல, இந்த வருஷத்துல வந்து எல்லாருமே பார்த்தாங்க, மலையாளத்து ஒரு நல்ல படம் வருது, கமர்ஷியல் மூவிஸ்லாம் வந்து குறிப்பிட்ட ஹீரோக்களோட சுருங்குது அப்படின்னாங்க. இந்த வருஷத்துல வந்து ஒரு சிறந்த படமாக இருக்கும் தான் பலர் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம்மா நான் சார் இல்லைண்ணா சார், ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ரீ ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு தமிழ் சினிமா.
பலருடைய நம்மகிட்ட சொன்ன கருத்துமே இருக்கு. கில்லி வெற்றி
கில்லி வெற்றி பெறுது, கில்லி வெற்றி பெறுது எல்லாம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் வந்து சூரிய வம்சம் நாட்டாமைன்னு போடுற மாதிரி ஆகிடும் தமிழ் சினிமாவோட நிலமை. அந்த இடத்துல வந்து ரஞ்சித் வந்து உண்மையிலே தமிழ் சினிமாவை காப்பாற்றி இருக்கிறதா ஒரு ஆபத்து பாண்டவர் மாதிரி வந்து
ஒருத்தர் வேற ஒருத்தரை செஞ்சு தின்னாரு.
செஞ்சது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வந்து உண்மையிலே வந்து இந்த படம் வந்து தமிழ் சினிமாக்கே ஒரு கம்பேக்னு சொல்லலாம். ஒரு பெரும் பட்ஜெட்டில் வந்து எடுத்திருக்காங்க. பல பேரோட உழைப்பு, பல நண்பர்களோட உழைப்பு, பல நண்பர்களோட பேர்லாம் அதில் பார்க்க முடிஞ்சது. இந்த படத்தில் உண்மையிலே சொல்லணும்னா அந்த டைலாக், அந்த பேசப்பட்ட மொழியோடைய அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஐயா அழகிய பெரியவனோட பங்குலாம் அதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய அவருடைய பங்கு அதில் இருந்ததுன்னு சில பேட்டிகள் மூலம் தெரிஞ்சது.
ம்.
நிறைய பேரோட பங்கு இந்த படத்தில். பாடல்களும் அவ்வளோ அற்புதம், பாடல் வரிகளும் சூப்பர்.
ம்.
தொல்குடி சமூகங்களுடைய அந்த கலைத்தன்மையை கலையை அப்படியே காமிச்சு சும்மா உட்காந்துக்கிட்டு ஏழு கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
கலை அங்கே மியூசிக் வருமே இங்கே கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ மக்கள் மக்களாக என்ஜாய் பண்ண ஒரு படம் இதுதான் மக்கள் சினிமான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கதையை தான் பேசணும், சும்மா கமர்ஷியல் கமர்ஷியல் கமர்ஷியல்ன்றதுக்காக.
ம்.
இப்போ இது கமர்ஷியல் தான், ஆனால் நீங்கள் சொன்ன கமர்ஷியல் இதில் இல்லையே.
ம்.
இது கமர்ஷியல் ரீதியாக thangalaan வந்து ஒரு கமர்ஷியலாக தான் இருக்குது.
ம்.
கமர்ஷியல்னால் இவங்க அதுக்கு வச்சிருக்க டெஃபினிஷன்லாம் ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு யதார்த்த சினிமா, யதார்த்தத்தை எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
ஒருத்தனால எவ்வளோ அடிக்க முடியும், எவ்வளோ தூரம் பறக்க முடியும், எவ்வளோ தூரம் சண்டை சண்டை போட முடியுன்றதெல்லாம் அழகாக காமிச்சிருக்காரு.
ம்.
சும்மா வந்து ஒரு பெரிய ஹீரோவை வச்சிருக்கிறோன்றதுக்காக ஒரு பெண்ணை ஆட விட்டு சுற்றி ஒரு பத்து ஆண்கள் ஆடுறது கிடையாது.
இல்லை, இந்த படத்தில் பெண்ணுக்கு முக்கியமான ரோல் இருக்கு.
முக்கியமான ரோல் இருக்குது, ரொம்ப அழகாக.
விக்ரமுக்கு எவ்வளோ பெரிய ரோல் இருக்கோ அந்த ரோல் எதுவுமே.
இல்லை, அது இயல்பாகவே ரஞ்சித் சினிமாக்கள்ல அவருடைய சினிமாக்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு அதிகமான முக்கியத்துவம் வந்து அவர் எப்போவுமே வந்து சரியான முக்கியத்துவத்தை அவர் தருவார். எந்த ஒரு அநீதிகள் பண்ணாமல் அதை சரியான வகையில் அதை செய்வார். அது இந்த படத்துலையும் அவர் அது அவரோட ஹேபிட்டாகவே இருக்குது, அவருடைய பழக்கமாகவே அது இருக்குது. அது இந்த படத்துலையும் அவர் தொடர்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி அதுதான் அந்த மாஸ் ஹீரோன்றதுக்காக சும்மா போட்டுட்டு பீஜம் போட்டு நடக்க விடுறது அந்த மாதிரிலாம் இல்லை. கோமணம் தான் படம் முழுக்க. அதுலேயே வந்து அவர் வந்து ஒரு லெவலில் தான் காமிச்சிருக்கிறார்.
ம்.
ஸோ ஒட்டுமொத்தமாக thangalaan வந்து தரம்,
ம். கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்றைக்கு வெளியாகி, ஆமாம், உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு காட்சிகள்லாம் இருந்தது.
தரம்ன்றதோட உலகத்தரம். காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா கடைசியாக நான் பார்த்த தமிழில் வந்து ஒரு நல்ல ஒரு அப்படி புருவங்களை உயர்த்த வச்ச படம் வந்து யாத்திசைன்னு ஒரு படம். அது எப்படி இப்படி பண்ணாங்க, எயினர்களுக்கும் இவங்களுக்குமான இது வந்து யாத்திசைன்னு ஒரு படம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது நிறைய அது அந்த அளவுக்கு பேசப்படாதா. அதுக்கடுத்து வந்து எனக்கு thangalaan வந்து புருவத்தை உயர்த்த வச்சிடுச்சு.
ம்.
உண்மையிலே வந்து பெரும் உழைப்பு தான்.
கண்டிப்பாக thangalaan படம் இன்றைக்கு வெளியாகி மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை முதல் காட்சியிலேருந்து வெளியே வந்தவங்கள்ட்டே பெற்றிருக்குது. எனவே இந்த படம் வந்து பல்வேறு விருதுகளை பெறும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்த பலருமே நம்ம ஊடகத்திலே பேசுனதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லோரும் பார்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய இந்த இது மூலியமாக நாங்கள் சொல்ல விரும்புவது. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.